அடுத்த நாள் காலை செண்பகம் பிஸியாக ஸ்கூலுக்கு தேவையான அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். அவள் அவ்வளவு வேகமாக அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் அப் செய்வதைக் கண்டு ஆச்சரியமடைந்தாள் அனன்யா. அப்போது செண்பகத்திடம், அம்மா, உங்களுக்கு நாங்க ரொம்ப தொந்தரவு செய்யறோம்னு நினைக்கிறேன் என்று கூற, அதற்கு அவளோ, இதுதானமா எனக்கு சந்தோஷம், உங்களுக்கு நிறைய வேலை இருக்குன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாம சித்தார்த் தம்பியும் என்னை இந்த வேலையை தான் பார்க்க சொல்லிருக்கு என்றாள். மித்ரன் சித்தார்த்தின் ஸ்கூலில் தான் படிக்கப் போகிறான் என்பதால் அனன்யாவின் மனம் சிறு ஆறுதல் அடைந்தது. அன்று வெறும் இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் மட்டுமே நடக்க இருந்தது. அங்கு மித்ரன் டிப்டாப்பாக ட்ரெஸ்ஸிங் செய்து ஸ்கூலுக்கு ரெடியாகி வந்தான். அவனை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் அனன்யா. அதற்கு அவன், என்னம்மா என்ன அப்படி பார்த்துட்டே இருக்கீங்க என்று கேட்க, இல்லடா தங்கம், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போக இவ்ளோ கியூட்டா ரெடியாகி வந்து நிக்கிறத பார்த்து மம்மி ரொம்ப ஹாப்பியா இருக்க என்று கூறி அவனை அணைத்துக் கொண்டு முத்தமிட்டாள். தன் அம்மா முகத்தில் மகிழ்ச்சியை கண்டவன் மேலும் மகிழ்ச்சி அடைந்தான். பின் அனன்யா மித்ரனுக்கு சில அட்வைஸ்களை கொடுத்தாள். அப்போது சித்தார்த் அங்கே வர அவனிடம், ரொம்ப thanks என்றாள் அனன்யா. அவனும் தலையசைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். பின்னர் அனன்யா தனக்குள், thanks சொன்னா அட்லீஸ்ட் ஒரு ஸ்மைலாவது பண்ணலாம்ல, எப்ப பார்த்தாலும் குரங்கு மாதிரியே முகத்தை வச்சுக்க வேண்டியது என்று நினைத்துக் கொள்கிறாள். மித்ரனை ஸ்கூலில் டிராப் செய்துவிட்டு காரில் அமர்ந்திருந்தவள் சிறிது வெறுமையாக உணர்ந்தாள். அப்போது அவள் மனதில் மித்ரன் சித்தார்த்தை போலவே நடந்து கொள்வதாக தோன்றியது. பிறகு, ச்ச, நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன்? சித்தார்த் எப்படி மித்ரனோட அப்பாவா இருக்க முடியும்? ஒருவேளை மித்ரன் சித்தார்த் கூடவே இருக்கிறதுனால எனக்கு அந்த மாதிரி தோணுதுன்னு நினைக்கிறேன் என்று தன்னை தானே அமைதிப்படுத்திக் கொண்டு ஆபீஸிற்கு கிளம்பினாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு மிகவும் சந்தோஷமாக உணர்ந்தாள் அனன்யா. ஆபீஸ் பற்றிய முழு விவரங்களையும் ஏற்கனவே சேகரித்து வைத்திருந்தவள் எந்த மாதிரி வேலைகளை செய்ய வேண்டும் என்று தன்னை தயார்படுத்திக் கொண்டு வந்திருந்தாள். மதிய நேரம் சத்யாவின் மேனேஜர் யார் என்று தெரிந்து கொண்டு அவரை பார்க்கச் சென்றாள் அனன்யா. கம்பெனியில் இப்போதுதான் லே ஆஃப் முடிந்திருந்ததால் மிகவும் குறைவான ஆட்கள் தான் அங்கு இருந்தார்கள். அப்போது அனன்யாவிடம் புது டீம் லீட் வந்திருப்பதாகவும் அவர்தான் இனிமேல் ஆர்டிஸ்ட் பற்றிய விஷயங்கள் எல்லாவற்றையும் பார்க்க போவதாகவும் சொன்னார்கள். அதை கேட்டவள் அவரை பார்க்க சென்றாள். அங்கு அவள் எதிர்பார்த்தது போலவே ஒரு வயது முதிர்ந்தவர் அமர்ந்து கொண்டிருந்தார். அவரை கண்டதும் அவள் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. ஆம், அங்கு இருந்தவர் அபிமன்யு குரூப் ஆஃப் கம்பெனியில் முக்கிய பொறுப்பில் இருந்த மோகன். அவரை ரெக்ரூட் செய்யும் அளவிற்கு இந்த கம்பெனி ஓனர் செல்வாக்கு நிறைந்தவரா என்று வியந்தாள் அனன்யா. பின்னர் அவளை கண்டதும் உள்ளே அழைத்தார். இருவரும் பேசிக்கான விஷயங்களை பேசி முடித்தனர். அதற்கு மேல் நேரத்தை வீணடிக்க விரும்பாமல் அனன்யா, சார், நான் ஆர்டிஸ்ட் சத்யாவுக்கு ஏஜென்டா இருக்கலாம்னு டிசைட் பண்ணிருக்கேன். அவரை கொஞ்சம் கைட் பண்ணா ரொம்ப பெரிய ஆளா வந்துருவாரு என்று சொல்ல அவர் அவளை பார்த்து, நீங்க கேட்டாலும் கேட்கலனாலும் உங்களுக்கு அசைன் பண்ணப்பட்டது சத்யா தான். இது உங்களோட ஃபீல்ட், சோ இறங்கி கலக்குங்க All the best. Artist விஷயத்துல ஏதாவது ப்ராப்ளம்னா எப்ப வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் என்று கூறினார். Thank you சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பியவள் தனக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடப்பதை நினைத்து ஆச்சரியப்பட்டாள். ஆனால் மோகனின் மனதில் டேவிட்டை தாண்டி இவ எப்படி சத்யாவை சமாளிக்க போறான்னு தெரியல என்ற எண்ணம் இருந்தது. பின்னர் அங்கிருந்து பிராக்டிஸ் ரூமிற்கு சென்றாள் அனன்யா. அங்கு ஆறடியில் ஒரு ஆண்மகன் பார்க்க மிகவும் அழகாக இருந்தான். அவன்தான் டேவிட், சத்யாவின் ஏஜென்ட். ஏசி ரூமில் காஃபி கப்புடன் அந்த நேரத்தை என்ஜாய் செய்து கொண்டிருந்தான். அதே சமயம் அவன் எதிரில் பார்க்க ஸ்மார்ட்டாகவும் இளம் பெண்கள் மயங்கும் அளவிற்கு அழகாகவும் ஒருவன் பயத்துடன் நின்று கொண்டிருந்தான். அவனை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, சத்யா, இன்னைக்கு நீ இங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லாஸ்ட் டூ இயர்ஸ் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் இப்பயாவது நல்ல டெசிஷன் எடுத்து இங்க வந்திருக்க என்றான் டேவிட். பின்னர், என்னை ஒரே ஒரு நாள் மட்டும் சந்தோஷப்படுத்து, அதுக்கப்புறம் உன் லைஃப நான் வேற மாதிரி மாத்திடுவேன் என்றான். ஆனால் சத்யாவோ எரிச்சலுடன் அவனை பார்த்து கொண்டிருந்தான். பல முறை சத்யாவை அவன் ஆசைக்கு இணங்குமாறு கட்டாயப்படுத்தியிருக்கிறான் டேவிட். ஆனால் அவன் ஒருபோதும் அதற்கு ஒப்புக்கொண்டதில்லை. அதனால் தான் திறமையானவனாக இருந்தும் ஸ்டார் ஆக முடியவில்லை என்று வருந்தினான் சத்யா. அப்புறம் உன் சிஸ்டருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்ட, நீ மட்டும் என்னை நல்லா கவனிச்சுக்கோ. உன் சிஸ்டர் ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லாம உன்னை பெரிய ஸ்டாரா ஆக்க வேண்டியதும் என்னோட பொறுப்பு என்றான் டேவிட். ஆனால் சத்யாவோ கம்பெனியில் நிறைய மாற்றங்கள் நடந்து கொண்டிருந்ததால் யாராவது வந்து தன்னை காப்பாற்றி விட மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்தான். அப்போது அங்கு டேவிட்டின் அசிஸ்டன்ட் உள்ளே நுழைந்து, பாஸ், ஒரு முக்கியமான விஷயம் என்றான். அப்போது எரிச்சல் அடைந்தவன், ஏண்டா திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி வர, அப்படி என்ன தலைப்போற விஷயம் என்று கேட்க, ஆமா சார், தலைப்போற விஷயம்தான். சத்யாவுக்கு வேற ஒரு ஏஜென்ட்டை அசைன் பண்ணிருக்காங்க. அவங்க ஒரு லேடி, இனிமே அவங்க தான் சத்யாவை பாத்துக்க போறாங்க என்றான். ஆனால் டேவிட், யார் வந்தாலும் என்னை எதுவும் செய்ய முடியாது, ஏன்னா மேனேஜ்மெண்ட் எனக்கு ரொம்ப க்ளோஸ், அதனால எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லி அவனை வெளியே அனுப்பினான். அப்போதுதான் சற்று ஆறுதல் அடைந்த சத்யாவின் மனம் மீண்டும் இருட்டில் மூழ்கியது போல் ஆனது. டேவிட்டின் அசிஸ்டன்டிற்கு சத்யாவை பார்க்க மிகவும் பாவமாக தான் இருந்தது. தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்தவன் அமைதியாக வெளியே சென்றான். விஷால் மற்றும் டேவிட் அழகான ஆர்டிஸ்ட்களை எந்த மாதிரி ட்ரீட் செய்வார்கள் என்று நன்றாக தெரிந்து வைத்திருந்தான் சத்யா. அப்போது டேவிட், எதுக்கு நீ இவ்ளோ பயப்படுற? நான் ஒன்னும் அவ்ளோ மோசமானவ இல்ல. நான் உனக்காக எவ்ளோ நாள் வேணும்னாலும் வெயிட் பண்ணுவேன். ஆனா உன்னோட சிஸ்டரோட உயிர் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குமா? சோ இப்போ உன்னோட சிஸ்டரோட உயிர் உன் கையில என்று அவனுடைய இக்கட்டான சூழ்நிலையை பயன்படுத்த எண்ணினான் டேவிட். அதை கேட்ட சத்யா பல்லை கடித்துக் கொண்டு, I am not a gay என்றான். டார்லிங், நீ கே இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா உன்னால என்னை சந்தோஷப்படுத்த முடியும். சோ என்னை சந்தோஷப்படுத்தினா நீயும் சந்தோஷமா இருக்கலாம். இல்லனா என்று அசால்ட்டாக மிரட்டினான் டேவிட். இப்ப இருக்கிற எல்லா பெரிய ஆர்டிஸ்டுமே என்னோட ஆசைக்கு இணங்கினவங்க மட்டும்தான். சோ நல்லா யோசி, நான் நினைச்சா உன்னை ரொம்ப பெரிய ஆளா கொண்டு வந்துட முடியும் என்றான். அதை கேட்ட சத்யா கோபத்தில் அங்கிருந்த கண்ணாடி பாட்டிலை தூக்கி எறிய அது சுக்கு நூறாக உடைந்து சிதறியது. மேலும் அவன், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? அறிவில்ல, முட்டாள் மாதிரி கேட்டுட்டே இருக்க, எனக்கு வேற மேனேஜர் வேணும் என்று கோபத்தில் கொந்தளித்தான் சத்யா. அதற்கு டேவிட், டேய் ஓனரே என் ஃப்ரெண்டு தான், அப்புறம் வேற யார் வந்தா எனக்கு என்ன? நான் இங்க என்ன சொல்றேனோ அதுதான் இங்க நடக்கும், புரியுதா? ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டு நடந்துக்க என்றான். அதை கேட்ட சத்யா அதிர்ச்சியில், எங்க திறமைக்கெல்லாம் வேலையே இல்ல, இதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம் என்று யோசித்து சிலை போல் நின்று கொண்டிருந்தான். அங்கு நடந்த அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அனன்யா திடீரென்று கதவை திறந்து உள்ளே வந்தாள். சத்யா பெரிய ஸ்டாராக வராததற்கு இவ்வளவு சீப்பான காரணம் இருக்கும் என்று அவள் ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. அப்போது அவளை கண்டவுடன், ஹே யார் நீ, இங்க எதுக்கு வந்த? பர்மிஷன் இல்லாம உள்ள வரக்கூடாதுன்னு தெரியாதா? மேனஸ் இல்ல என்று கேட்டான். மேனஸ் பத்தி நீ எனக்கு சொல்லித்தரியா? இருடி உன்னை வச்சு செய்யற என்று நினைத்து கொண்டாள் அனன்யா. அப்போது சத்யா இவளாவது தன்னை காப்பாற்றுவாளா என்ற ஏக்கத்துடன் நின்று கொண்டிருந்தான். அனன்யா சத்யாவை டேவிட்டிடமிருந்து காப்பாற்றுவாளா? அனன்யாவின் அடுத்த மூவ் என்ன தெரிந்து கொள்ள இப்போதே pocket fm ragasiya snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.